2016இல் முதல்வர் வேட்பாளர் விஜயகாந்த். 2016 சட்டமன்ற தேர்தலில் விசிக, மதிமுக. தமாக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து மக்கள் நலக்கூட்டணி உருவாக்கப்பட்டு, முதல்வர் வேட்பாளராக தேர்தலை சந்தித்தார் விஜயகாந்த். போட்டியிட்ட 104 தொகுதிகளிலும் தேமுதிக படுதோல்வி அடைந்தது. உளுந்தூர்பேட்டையில் போட்டியிட்ட விஜயகாந்த் டெபாசிட்டை இழந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். 2019 எம்.பி. தேர்தலிலும் போட்டியிட்ட நான்கு தொகுதிகளிலும் தேமுதிக தோல்வி அடைந்தது. ஈரோடு எதிர்க்கட்சி தலைவர். தமிழ் சினிமாவில் முத்திரை பதித்த விஜயகாந்த் கடந்த 2005ஆம் ஆண்டு தேமுதிக கட்சியை துவங்கினார். கட்சி துவங்கி அடுத்த ஆண்டே சட்டப்பேரவை தேர்தலில் தனித்து போட்டியிட்டு சுமார் 27 லட்சம் வாக்குகளை பெற்றார். 2009ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் 30 லட்சம் வாக்குகளை பெற்றார். 2016ஆம் பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இணைந்து 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார் விஜயகாந்த்.